Hello guys, இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி ஒரு ஏஐ இமேஜ் வந்து எப்படி ஜெனரேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இது பேசிக்கலி என்ன இமேஜ்னா, உங்களோட ஃபோட்டோ வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி த்ரீ டி மாடலாக அது வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அண்ட் பின்னாடி உள்ள பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ப்ரௌசர்ஸ் வந்துட்டு ஜெமினாய்க்குள்ளே போய்க்கோங்க. ஜெமினாய்க்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த இடத்துல டூல்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு க்ரியேட் இமேஜஸ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து நான் கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அந்த ப்ராம்ப்ட் வந்து ஜஸ்ட் காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் மெயினான விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். என்னென்னா, இங்கே வந்து நான் டெக்ஸ்ட்டில் வந்து யுவா அப்படின்னு சொல்லி என்னோடய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து உங்கள் பேர் வேணால் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை எந்த டெக்ஸ்ட்டும் வேணாம் அப்படின்னா நோ டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து அதோட பேக்ரவுண்ட், இப்போ ஒரு கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் இருக்கணும் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம போட்டிருக்கோம். அது உங்களுக்கு மாற்றணும்னா இங்கே மாற்றிக்கலாம். அண்ட் அப்புறம் அந்த ஒரு பாக்ஸு இமேஜ் மாதிரி இருந்துச்சு இல்லையா நம்மளோட காட்டுனது. ஸோ அந்த மாதிரி பாக்ஸோட பேக்ரவுண்ட் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே, இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு ஆட் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு அப்லோட் ஃபைல்ஸ் தட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ண போகிற இமேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து தளபதி விஜயோட மெர்சல் மூவியில் உள்ள ஒரு கேரக்டரை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோட்டோ வந்துட்டு பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து ப்ளெயினாக இருக்குது. நீங்களும் அப்லோட் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இல்லாமல் ப்ளெயினாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ that அந்த ஏஐக்கு வந்து அந்த சப்ஜெக்டை மட்டும் ஹைலைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை ரொம்ப மெஸ்ஸியான பேக்ரவுண்ட் அப்லோட் பண்ணிங்கன்னா அவுட்புட் வந்து அந்தளவுக்கு வந்து பெஸ்ட்டாக வராது. ஓகேவா? ஸோ இதை போட்டதுக்கப்புறம் நான் இங்கே சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஜஸ்ட் செகண்ட் காட்டிட்டு அதை இப்போ அப்லோட் பண்ண சாரி லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த இமேஜோட அவுட்புட் ஃபைனல் அவுட்புட் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து அவுட்புட் வந்துருச்சு. நான் இதை கொஞ்சம் பிக் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உங்களை பின்னாடி போட்டுறதில்ல இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வேணும்ட்டு. ஸோ அந்த பாக்ஸோட இது வந்து இங்கே இருக்குது. அண்ட் கீழே வந்து நம்மளோட பேர் போட்டிருக்கு. பின்னாடி உள்ள பேக்ரவுண்ட் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்குது. அண்ட் பின்னாடி நம்மளோட ஒரு ஷெல்ஃபில் வந்து த்ரீ டி கேரக்டர்ஸ் மற்ற மற்ற இதெல்லாம் வச்சிருக்கிற மாதிரி அண்ட் ஸ்லைட்லி ஒரு பிளர் எஃபெக்டோட வந்து காட்டுது. நான் இதே இமேஜை வந்துட்டு சேட் ஜிபிடிலேயே கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதையும் நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, இதுதான் வந்து நம்ம சேட் ஜிபிடியில் கொடுத்த ப்ராம்ப்ட் அண்ட் இமேஜ். அதே இமேஜ் தான் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து க்ரியேட் பண்ணதோட அவுட்புட் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதில் அதே தான், நம்ம ஒரு பாக்ஸ் இருக்குது அண்ட் கீழே பேர் இருக்குது, இங்கே ஒரு நடுவில் கேரக்டர் இருக்குது அண்ட் பின்னாடி ஒரு மானிட்டர் இருக்குது. ஓவராலாக வந்துட்டு கம்பேர்ட் டு சேட் ஜிபிடி ஜெமினியில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கிறதுனால இதை நீங்கள் எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தளபதி இமேஜ் இல்லாமல் உங்களோட இமேஜ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராம்ப்ட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஏஐ ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நிறைய நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.